உலக அளவில் புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் அதிகம் இருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளதாக வேர்ல்டு பாப்புலேஷன் ரிவ்யூ என்ற ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கு. இந்த பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்துல, இந்தியா ரெண்டாவது இடத்துல, இங்கிலாந்து மூன்றாவது இடத்துல உள்ளது. இதில் அமெரிக்காவில் உள்ளவங்க ஆண்டுக்கு பதினேழு புத்தகங்களை படிப்பதாகவும் வருடத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு மணி நேரம் புத்தகம் படிப்பதற்கு செலவிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பு. இந்தியாவில் உள்ளவங்க வருடத்துக்கு பதினாறு புத்தகங்களை படிக்கிறாங்க, முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் செலவிடுறாங்க. அதுக்கப்புறமா யுனைடெட் கிங்டம், இங்கே உள்ளவங்க பதினைந்து புத்தகத்தை படிக்கிறாங்க, முன்னூற்றி நாற்பத்தி மூன்று மணி நேரம் படிப்பதற்காக செலவிடுறாங்க. அடுத்தபடியாக பிரான்ஸ் இருக்கு. பிரான்ஸ்ல உள்ளவங்க பதினான்கு புத்தகங்களை படிக்கிறாங்க, இதுக்கு முன்னூற்றி ஐந்து மணி நேரத்தை செலவிடுகிறார்கள். அதுக்கப்புறமா இத்தாலி இருக்கு, இங்கே பதிமூன்று புத்தகம் படிக்கப்படுது, இருநூற்றி எழுபத்தி எட்டு மணி நேரம் செலவிடப்படுது. அதுக்கப்புறமா ரஷ்யா, இங்கே பதினோரு புத்தகங்கள் படிக்கப்படுது, இங்கே இருநூற்றி இருபத்தி மூன்று மணி நேரம் செலவிடப்படுது. ஏழாவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்கு, இங்கே பத்து புத்தகங்கள் படிக்கப்படுது, இருநூற்றி பதினேழு மணி நேரம் செலவிடப்படுது. அதுக்கப்புறமா ஸ்பெயின் இருக்கு, இங்கே ஒன்பது புத்தகங்கள் படிக்கப்படுது, நூற்றி எண்பத்தி ஏழு மணி நேரம் செலவிடப்படுது. அதுக்கப்புறமா நெதர்லாந்து இருக்கு, இங்கே எட்டு புத்தகங்கள் படிக்கப்படுது, நூற்றி எண்பத்தி ஏழு மணி நேரம் செலவிடப்படுது. இந்த லிஸ்ட்ல கடைசியில் இருப்பது ஆப்கானிஸ்தான். இங்கே ரெண்டு புள்ளி ஐந்து ஆறு அளவிற்கு புத்தகங்கள் படிக்கப்படுது, ஐம்பத்தி எட்டு மணி நேரம் படிப்புக்காக செலவிடப்படுது. அமெரிக்கர்கள் இ book, அதாவது மின் புத்தகங்கள் அல்லது ஆடியோ புத்தகங்களை விட அதிகமாக அச்சிடப்பட்ட புத்தகங்களை படிக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய மின்னணு ஊடக நுகர்வு அதிகரித்துள்ளதாகவும் சொல்லப்படுது. உலக அளவில் இதுவரைக்கும் அதிகம் படிக்கப்பட்ட புத்தகங்களின் பட்டியலில் பைபிள் முதலிடத்திலையும் குரான் இரண்டாவது இடத்திலையும் இருக்கு. ஹாரி பாட்டர் தொடர், Mao Tse Tung, Lord of the Rings ஆகிய புத்தகங்கள் அதிகம் படிக்கப்பட்ட பிற புத்தகங்கள்ல இருக்கு.